எப்படி எப்படியோ ஏதே ஆகுது விஜயகாந்தை மடக்கிறன்னு பார்க்குறாங்க மடக்குங்க நிலைல நான் நினச்சேன் எதில் உன் மடப்பு காசுன தானே நிலா உச்ச ஆக்கிரமிப்பு நிலா உச்சம் வரப்பு நிலத்த எடுத்துக்க என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா மக்கள் கொடுத்தது எடுத்து எடுத்துகிட்டு போய் எனக்கு தேவையில்லை எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்க அது இருக்குமில்ல என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்கள் சட்டத்தில் இடம் இருக்குமில்ல என் பிள்ளைக்கின்னு இத்தனை இடம் இருக்கணும் இருக்குமில்ல அது கிடச்சா எனக்கு போகுது

விஜயகாந்த் இப்படி எல்லாம் நினைச்சா தோல்வி அவங்களுக்குத்தான் தவிர எனக்கு கிடையாது உங்களை மாதிரி நான் காசுக்கு ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்கணும் பெரிய ஓனர்களை பார்க்கணும் பெரிய பயம் எனக்கு அதிபர்கள் மக்கள் கோடி கோடியா செலவுமா நீங்க இப்படிதான் பாராளுமன்றத்துக்கு அப்புறம் பத்திரிகையாளர் நண்பர்கள் கேக்குறாங்க ஏன் சார் உங்களுக்கு காசு வேணுமே என்னுடைய பொருளாளர்களே என் தொண்டர்கள் தானே என்னுடைய தாய்மார்கள் சகோதரர் இவங்க தான் வேற யாரும் என்னுடைய பொருளாளர்கள் கிடையாது இவங்களை நம்பி தான் நான் வர நம்புறேன் என் மக்களை நம்புறேன் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் இருந்தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நம்புறேன் எனக்கு அது கிடைச்சா போது இதுமே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டேன் நூத்தம்பது படம் நடிச்சு முடிச்சுட்டு நூத்தம்பது படம் நடிச்ச விஜயகாந்த் முதலமைச்சர் ஆசைப்படுறாருன்னா ஒருத்தங்க ஆயிரம் படத்துல நடிச்சாங்க அவங்க என்ன நான் அப்படி பேசலையே நான் வாழ்ந்துட்டேங்கிறதா சொல்ல நூத்தம்பது படம் நடிச்சுட்டேன் பாட்டு பாடிட்டேன் வசனம் பேசிட்டேன் பார்க்காத பணம் கிடையாது பார்க்காத புகழ் கிடையாது இதுக்கு மேல நான் உன்னை ஆசைப்பட்டு வரணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது எந்த நேரமும் பதவி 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 பதவியை தக்க வைக்கிறது பாக்கறேன் இந்த பதவியை இந்த மக்களுக்கு நல்லது சொல்லிட்டு போயா நல்லது செஞ்சா நான் ஏன் கட்சியை ஆரம்பிக்க போறேன் நான் எதற்காக வ வர போறேன் என்னவே இந்த மக்கள் தூக்கி பந்தாடிடுவானு போ போ வீட்டுக்கு போ நல்ல மனுஷன் இருக்காங்கன்னு சொல்லிப்பாங்களே நீங்க தான் நல்லவர்கள் இல்லாத அழிக்கிறீங்களே இன்னைக்கு கரண்ட் இருக்கா கிடையாது விவசாயிகளுக்கு என்ன சொல்றீங்க தினந்தோறும் விவசாயி சாகிறேன் விவசாயத்துக்கு என்ன சொன்னீங்க ஒன்னும் கிடையாது கடனை க கடனை கட்டாத கடன்கடன் அந்த கடன்ல பார்த்தா பாதி திமுகம் அண்ணாதிமுகாரன் தான் கடனை கழிச்சிருக்கேன் அந்த ஒரு உண்மையான விவசாயிகளுக்கு கடன் போயிருக்கா கிடையாது கூட்டுறவு சங்க கடன் நான் ஒரு திமுகம் அண்ணாதிமுகம் வச்சிக்க ஊராட்சி தலைவர் நானே ஒரு பத்து பேர் பேர்ல நான் நிலம் கொடுங்கன்னு சொல்லி கடன் கொடு இவங்க பத்து பேர் பேர்ல கடன் வாங்கி இவங்க ஒரு டிராக்டர் வாங்கிக்கிறேன் நாலு கிரஷ் ஏதோ எதோ ஒன்று வாங்கி போட்டு இதை கடனை கட்டிடணும் இதை கடனை கட்டாமல் அவங்கள காணும் இந்த நேரம் பார்த்து அரசாங்கம் சொல்லிச்சு நாங்கள் கூட்டுறவு சங்க கடனெலாம் ரத்து போடுறோம் இவங்களுக்கு நிம்மதியாக போச்சு ஆக தினந்தோறும் செத்துக்கிட்டு இருக்காங்க அங்கே உண்மையான விவசாயிகள் விவசாயத்திற்கு ஏதாவது முடிவு பண்ணுறாங்களா கேட்க கோதுமைக்கு மாத்திரம் நீ ஆயிரம் ரூபா வாங்கி தருங்க நெல்லுக்கு ஆயிரம் ரூபா கொடுனா ஐயோ ஆயிரம் ரூபா கொடு விவசாயம் பாலிடும் அதை நம்பி வாங்கிற என் மக்களுக்கு வாழணும் அதுதான் அரசாங்கம் நீ ஆட்சியாளருக்கு அர்த்தம் அதுதான் அர்த்தம் அது செய்யும் அது செய்ய முடியாது ஏன்னா விஜயகாந்தி செஞ்சிருவேன்னா நான் உங்களை மாதிரி எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருக்கும்போது ஒரு தடவை என்கிட்ட ஆட்சியை கொடுங்க எம்ஜிஆர் வந்து நான் திருப்பி கொடுத்துருவேன்னு கேட்க மாட்டேன் தைரியமாக தேர்தலை சந்திப்போம் மக்கள் முடிவு பண்ணி உட்கார வைக்கணும் அப்போலாம் அதை பண்ணுறலாம் இல்லையான்னு பாரு நான் அப்படிலாம் பேசணும்னு நினைக்க வரேன் என்னுடையது என்ன என் மக்களுக்கு தாய்மார்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தினந்தோறும் கடைசிங்கிற சந்தோஷம் ஆனா தினந்தோறும் அவங்க எடுக்க போறாங்க தினந்தோறும் அந்த சுள்ளி கிடைச்சா போதும் அடுப்பு எரிச்சிடலாம் வச்சிடலாமா வீட்டு வேலைக்கு போகலாமா அது போகலாமா கிராமப்புற வேலைங்கிறாங்க எண்பது ரூபாய் சம்பளம் நூறு நாளைக்கு வேலை நூறு நாளைக்கு அந்த அதிகாரிகளே ஐம்பது நாளைக்கு வேலை பார்த்தது மாதிரி இவங்களே எழுதி கையெழுத்து போட்டுக்கிறாங்க அப்புறம் எங்கயா என் மக்கள் வாழ்வாங்க என் மக்கள் நான் வறுமை தானே பார்ப்பாங்க

அந்த அளவுக்கு குமிஞ்சிருக்காங்க மக்கள் எனக்கு மத்தியானம் குடியேற்றும் போது கொடுத்த வரவேற்பு அதே மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு எங்கு பார்த்தாலும் வரவேற்பு பேனர்கள் வருக வருக கேப்டனே கேப்டனே என்னையா காசு கொடுத்தேன் ஒன்னும் கொடுக்கல இந்த உள்ளங்கள் எனக்கு கிடைச்சது அது எனக்கு போதும் இருக்கிறவங்க ஆட்சியை பிடிக்கணுங்கிறாங்க எனக்கு உங்ககிட்ட ஆட்சியை பிடிச்சா போதும் உங்க உள்ளங்களை பிடித்தால் போதும் தான் நான் இருக்கிறேன் பிடிச்சிட்டே நினைக்கிறேன் இல்லாட்டி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் யாரும் பேனர் வைக்க மாட்டேன் இதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்கு இன்னொன்னு இவ்வளவு இவ்வளவு அமைப்பாக கட்சிகளுக்கும் பாடம் நீங்க எல்லாம் ஆள் சேர்க்கறதுக்கு கூட்டம் சேர்க்கறதுக்கு ஆள் பிடிக்கிறதுக்கு காசு கொடுப்பீங்க வண்டி வச்சு கொடுப்பீங்க எல்லாம் கொண்டு வரும் ஆனா என் தொண்டர்களை கூப்பிட்டு எதுவுமே இல்லையா வந்து குறியாங்க அவங்க அவங்க சோறு கட்டிட்டு வராங்க நீங்க சோறு கட்டி கொடுக்கணும் ஆனால் என் தொண்டர்கள் சோறு ஆக்கிட்டு வராங்க அதுதான் அந்த உண்மையான அன்பு உங்ககிட்ட போலித்தனமான அன்பு உடனே நீங்க பெருமை அடிச்சுக்கிறீங்க எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு பாத்தியான் அதெல்லாம் கூட்டம் இதுதான் கூட்டம் தேசிய முற்போக்கு திராவிட